5 நடிகைகளும் ஒரு மொடல் அழகியும் வந்து கெகல் பத்திர பத்மியோட தொடர்பில் இருந்தார்கள். அடிக்கடி துபாய்க்கு போயிட்டு போயிட்டு வந்து கெகல் பத்திர பத்மியோட தொடர்பில் இருந்தார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் வந்தது தானே. அப்ப எல்லார் மத்தியிலேயும் இருந்த முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, யார் அந்த 5 நடிகைகள் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் யார் அந்த மிஸ் லங்கா பட்டத்தை வென்ற அந்த அழகி யார், யார் இவர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி இருந்ததானே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய பேர் விவரங்கள் வந்து வெளியாகி இருக்குது. இவர்கள் தான் அந்த 5 நடிகைகள், இவா தான் அந்த மாடல் அழகி, அந்த மிஸ் லங்கா என்று சொல்லி. என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த பேர் விவரங்களை வந்து சொல்ல முடியலை. ஏன் சொல்ல முடியலைன்னு சொன்னா இன்னுமே வந்து போலீசார் வந்து அவர்களை கூப்பிட்டு விசாரணை நடத்தலை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து போலீஸ் வந்து உத்தியோகபூர்வமாக அந்த பேர் விவரங்களை அறிவிக்காமல் நாங்கள் சொல்றது வந்து நல்லா இருக்காது. எனவே பேர் விவரங்களை சொல்றதை விட அதை தவிர்த்துட்டு இதுக்கு பின்னால் நடந்த சில சம்பவங்களை பற்றி இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்ப்போம், என்னதான் நடந்திருக்குன்னு சொல்லி. இப்ப ஒரே ஒரு நடிகை தான் இதுவரைக்கும் விசாரணைக்கு உத்தியோகபூர்வமாக அழைக்கப்பட்டவா. அவனுடைய பேர் வந்து பியூமி ஹன்சமாலி, உங்களை எல்லாருக்குமே தெரியும். பியூமி ஹன்சமாலி கொடுத்த அந்த வாக்குமூலத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, துபாயில நடந்த புது வருஷத்தை வரவேற்கிற புது வருடம் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொள்றதுக்கு நான் போயிருந்தேன். நான் அங்க வந்து கெகல் பத்திர பத்மே வந்து குடும்பத்தோட வந்திருந்தார், மனைவியோடையும் பிள்ளைகளோடையும் வந்திருந்தார் என்று சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்தவா தானே. இந்த வாக்குமூலம் வந்து எல்லா ஊடகங்களையும் வந்தது. அது மட்டும் இல்லாமல் அவாவே தன்னுடைய ஃபேஸ்புக்கில் எழுதியிருக்கிறா, இந்த மாதிரி இந்த சம்பவத்துக்காகத்தான் நான் துபாய்க்கு போனான்னு சொல்லி. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுல இருந்து தான் எல்லா பிரச்சனைகளும் வந்து ஆரம்பிக்குது. இப்ப நாங்க என்ன சொல்றோம், இந்த பாதாள உலக குழு ஆட்கள் எல்லாரும் வந்து துபாய் உட்பட பல வெளிநாடுகள்ல வந்து பதுங்கி இருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள் சொல்லித்தான் ஊடகங்கள்ல செய்திகள் வரும். எனவே பதுங்கி இருக்கிற ஒரு ஆள் வந்து எப்படி ஒரு பொது நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ள முடியும்? எப்படி ஒரு புது வருஷ நிகழ்ச்சியில வந்து மனைவி பிள்ளைகளோட குடும்பத்தோட வந்து கலந்து கொள்ள முடியும்? அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இப்ப இலங்கையிலிருந்து பெரிய பெரிய நடிகைகள், பெரிய பெரிய பிசினஸ் ஆண்டர்பிரினர் எல்லாரும் போயினோம்னு சொன்னா, ஏன்னு சொன்னா இவர்கள் தனிய நடிகைகளாக மட்டுமில்லாமல் பிசினஸ்லும் ஈடுபடுகின்றார்கள், தொழிலதிபர்களாக இருக்கின்றார்கள். எனவே இப்படியான அந்த ஹை ப்ரொஃபைல் என்று சொல்லுவோம், ஹை ப்ரொஃபைல இருக்கிறார்கள் ஒரு பார்ட்டிக்கு போயினோம் என்று சொன்னா அங்க வந்து பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு ஆள் வாரார் என்று சொன்னா எப்படி வர முடியும்? எப்படி அந்த அனுமதி கிடைக்கும்? யார் இன்வைட் பண்ணது? இப்படியான நிறைய கேள்விகள் இருக்கு தானே. எனவே வந்து கெகல் பத்திர பத்மி வந்து அங்க ஒரு விஐபியாக இருந்தபடியால தான் அந்த ஒரு நிகழ்ச்சிக்கே கூப்பிடப்பட்டிருப்பார். இப்ப நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணாக்கள் வந்து நிறைய பேருக்கு இன்விடேஷன் அனுப்புவினம், இன்ன ஹோட்டல்ல இன்ன ஸ்டேடியத்துல வந்து ஒரு பார்ட்டி நடக்குது, நீங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடும்போது இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான நடிகைகளையும் நடிகர்களையும் பிசினஸ் பீப்புளையும் வந்து கூப்பிடும்போது அங்க பாதாள உலக குழு ஆக்கள் வெளிநம்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் வந்து பதுங்கி இருக்கேன்னு அர்த்தம். அதுக்கு காரணம் அரசியல்லையும் வியாபார உலகத்திலையும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு, கெகல் பத்திர பத்மே போன்ற ஆட்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு. எனவே இவர்கள் விஐபிகளாக ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அதோட பியூமி ஹன்சமாலியும் கெகல் பத்திர பத்மையும் சந்திச்ச அந்த நிகழ்ச்சி இருக்கு தானே, புது வருஷ நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு செய்த நிறுவனம் வந்து ஒரு கார்கோ நிறுவனம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த நிறுவனத்தினுடைய பேரை நான் சொல்லாமல் தவிர்க்கிறேன் என்று சொன்னால் உத்தியோகபூர்வமாக தகவல் வரையில.
ஒரு கார்கோ நிறுவனம். உங்களுக்கு தெரிந்தானே, கார்கோ நிறுவனம் என்று சொல்றது இந்த மாதிரி பொருட்களை வந்து ஏற்றி இறக்குறது, கண்டெய்னர்ஸை வந்து ஏற்றி இறக்குறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய கார்கோ நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி என்று சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சம்பத் குமாரசிங்க, சம்பத் குமாரசிங்க என்று சொல்லப்படுற ஒரு ஆளுடைய பேரும் வந்து வெளியாகி இருக்கிறது. இவருடைய வேலை என்னென்னு சொன்னா, இவர் பேசிக்கா சொல்ல போனா ஒரு புரோக்கர் மாதிரி. இவருடைய வேலை என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி துபாயிலையும் வெளிநாடுகளில் நடக்கிற பார்ட்டிகளுக்கு வந்து இலங்கையிலிருந்து இலங்கை சினிமா உலகம் இருக்குத்தானே, அங்க இருக்கக்கூடிய நடிகைகளையும் மாடல் அழகிகளையும் வந்து கூட்டிக் கொண்டு வர்றது, அவர்களோட கதைச்சு பேசி இந்தந்த நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஆட்களை வந்து கூட்டிக் கொண்டு வர்றது தான் இவருடைய வேலை. சம்பத் குமாரசிங்கவனுடைய வேலை இதுதான். எனவே இந்த துபாயில் நடந்த பார்ட்டிக்கு பின்னாலேயும் இருந்தவர் சம்பத் குமாரசிங்க என்று சொல்லி சொல்லப்படுது. இப்ப நடிகைகளும் மொடல் அழகிகளும் துபாய்க்கு வந்து இங்கால பாதாள உலக குழு ஆக்கள் கெகல் பத்ர பத்மே மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் எல்லாரும் வந்து சந்திச்சு இப்ப அவ்வளோ வில்லங்கமா புது வருஷத்தை வந்து வரவேற்கணுமா, அவ்வளோ வில்லங்கமா புது வருஷத்தை வந்து கொண்டாடணுமா? கட்டாயம் இவர்கள் வரவேற்காட்டி புது வருஷம் பிறக்காதா? இல்லத்தானே. எனவே இந்த புது வருஷ பார்ட்டி என்று சொல்லப்படுற பார்ட்டிக்கு பின்னால் இருந்தது முழுக்க பிசினஸ் டீல். அதாவது இந்த கெகல் பத்ர பத்மே ஆக்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய நடிகைகளுக்கும் இடையிலான அந்த பிசினஸ் டீல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதிலே மிக முக்கியமாக கெகல் பத்ர பத்மையினுடைய பெருந்தொகையான பணத்தை வந்து இலங்கைக்கு கொண்டு வரத்துக்கும், இலங்கையில வந்து கருப்பு பணத்தை வந்து வெள்ளை பணமா மாத்துறதுக்கு, அதாவது மணி லாண்டரிங் என்று சொல்லுவோம், இந்த மாதிரி மணி லாண்டரிங் செய்யறதுக்கும் இந்த நடிகைகளும் மாடல் அழகிகளும் பயன்படுத்தப்பட்டார்கள் என்றதான் இப்ப வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்புல வந்து கிருலப்பனை இருக்குதானே, கிருலப்பனையில் இருக்கக்கூடிய ஒரு வங்கி கிளையில வந்து கெகல் பத்ர பத்மையினுடைய பெருந்தொகையான பணம் ஒன்று அங்கே சிக்கியிருப்பதாக, அந்த குறிப்பிட்ட பிராஞ்சில் சிக்கியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே வந்து இந்த காசை வந்து இலங்கைக்கு கொண்டு வரத்துக்கு இவர்கள் பயன்படுத்துறது வந்து இந்த நடிகைகளையும் மாடல் அழகிகளையும். நான் சொன்னதான் அந்த 5 நடிகைகள் என்று சொல்லி அவர்களுடைய பேர் விவரங்கள் வெளியாகி இருக்குன்னு சொல்லி, அந்த 5 நடிகைகளும் தனிய நடிப்பு துறையில மட்டுமில்லாமல் அவர்களும் வெவ்வேறு வியாபாரங்களில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே தனிய நடிகைகளாகவும் மாடல் அழகிகளாகவும் இருந்த இவர்கள் வந்து திடீரென்று அவர்களுக்கு காசு வந்து கொட்டு கொட்டு கொட்டி அவர்கள் வந்து ஆளுக்கு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார்கள், ஒவ்வொரு பிராண்டை வந்து கட்டி எழுப்புறாருன்னு சொன்னால் அது சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு பின்னால் ஏதோ சம்திங் ரோங் என்ற அர்த்தம். அதுக்கு காரணம் பாதாள உலக குழு ஆக்களுடைய காசு வந்து அங்க தாராளமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதான். இப்ப பாருங்க, பெக்கோ சமன் வந்து 2 லக்ஸரியான 2 பேருந்துகள், இப்ப நீங்க படத்துல பாக்குற இந்த 2 பேருந்துகளை வாங்கி இலங்கையில ஓட விட்டுக்கார். அவர் என்ன சொந்த பேர்லையா பதிஞ்சிருக்கிறார், அவருடைய பேர்லையா பதிஞ்சிருக்காரு? இல்ல, யாரோ 2 பேரை தேடி பிடிச்சு அவர்களுடைய பேர்ல வந்து இந்த பேருந்தை வாங்கி இனி அந்த பேருந்துகளுடைய பெறுமதி வந்து 8 கோடி ரூபான்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த 8 கோடி ரூபாவும் அந்த குறிப்பிட்ட 2 பேருக்கும் வந்து எப்படி கொடுத்திருப்பார், எதனூடாக கொடுத்திருப்பார், எப்படி அந்த காசு இலங்கைக்கு வந்திருக்கும்? எனவே இதெல்லாமே வந்து விசாரணைகள்ல தெரிய வரும். எனவே பெக்கோ சமன் எப்படி 8 கோடி ரூபாய்க்கு 2 பஸ் வேண்டி வேறு ஆக்கள பேர்ல பதிஞ்சாரோ, அதே மாதிரி கெகல் பத்ர பத்மையும் வந்து இந்த நடிகைகள் மொடல் அழகிகளை வச்சுக்கொண்டு அவர்களை வச்சுக்கொண்டு அவர்களுடைய பெயர்ல வந்து இந்தந்த பிசினஸை வந்து ஆரம்பித்தார், இந்தந்த வியாபாரங்களை வந்து கட்டி எழுப்பினார் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த நடிகைகளுடைய வியாபாரம் என்று சொல்லப்படுறது ஒரு வகையில் சொல்ல போனா இன்டெரக்டா வந்து கெகல்பத்ர பத்மியினுடைய பிசினஸ் தான். ஏனென்றால் அவர்கிட்ட தான் நிறைய காசு இருக்கு. எனவே அந்த காசை வச்சு என்ன செய்யணும்னு தெரியாமல் இந்த மாதிரியான ஆட்களை, இந்த மாதிரியான பினாமிகளை கூப்பிட்டு வச்சு வியாபாரத்தை கட்டி எழுப்பினார் என்று சொல்லி இப்ப முதல் கட்டமாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா 2 கண்டெய்னர்ஸ் வந்து போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருட்கள் இருக்கு தானே, அந்த மூலப்பொருட்களை ஏற்றி கொண்டு 2 கண்டெய்னர்ஸ் வந்து இலங்கைக்குள்ள வந்தது. அது எங்களுக்கு தெரிஞ்சது மட்டும், தெரிஞ்சது 2 கண்டெய்னர்ஸ் மட்டும். தெரியாமல் கடந்த காலங்களில் எத்தனை நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்ஸ் வந்துச்சோ தெரியல. எனவே இந்த 2 கண்டெய்னர்ஸ்ல வந்து போதைப் பொருள் வெளிநாட்டில இருந்து வருதுன்னு சொன்னா அப்ப ஏதோ ஒரு வெளிநாட்டுல ஏதோ ஒரு ஆட்கள்கிட்ட ஏதோ ஒரு குழுவிட்ட வந்து இந்த போதைப் பொருட்கள் வந்து வாங்கப்பட்டிருக்கணும். அப்ப இந்த போதைப் பொருட்களுக்கான மூலப்பொருட்களை வித்த அந்த குழு இருக்குத்தானே, வெளிநாட்டுல இருந்து வித்த குழு, அந்த குழுவுக்கு வந்து இலங்கையை சேர்ந்த இவர்கள் வந்து இந்த பாதாள உலக குழு வந்து காசு கொடுக்கணும். எப்படி காசு கொடுக்கிறது? எப்படி இலங்கையிலிருந்து காசு எடுத்து அங்க கொடுக்க முடியும்? எனவே வந்து மணி லாண்டரிங் என்றது பல வழிகளில் நடந்திருக்குது. இலங்கையிலிருந்து துபாய்க்கு கொண்டு போய், அல்லது துபாயிலிருந்து மற்ற நாட்டுக்கு கொண்டு போய், அல்லது இலங்கையிலிருந்து நேரடியாக அங்க மாற்றப்பட்டு ஏதோ நிறைய நிறைய ஒரு பெரிய ஒரு வலையமைப்பு ஒன்றுக்கு பின்னால வேலை செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்ப 2 கண்டெய்னர்ஸுக்குள்ள வந்து மூலப்பொருட்கள் வருதுன்னு சொன்னா அவ்வளத்தையும் வந்து காசு கொடுத்து வாங்கி இருக்க மாட்டார்கள். அவர்களோட டீல் கலைச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல நீங்க எங்களுக்கு தாங்க, நாங்கள் உங்களோட இலங்கையில வித்துட்டு பிறகு அந்த காசை கலெக்ட் பண்ணி உங்களுக்கு தாரோம் என்று சொல்லி இப்படியான டீல்கள் வந்து பேசப்பட்டிருக்கும். அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று சொன்னா, இப்ப போதைப் பொருள் வியாபாரிகள் என்று சொல்லி நிறைய பேர் பிடிபடினம் தானே, அது வந்து தென்னிலங்கையில மட்டுமில்லாமல் வடபகுதியிலையும் வந்து பிடிபடினம். எனவே ஒவ்வொரு தனிப்பட்ட வியாபாரிகளும் வந்து போதைப் பொருளை விற்கக்குள்ள அந்த காசு வந்து இன்னொரு இடத்துக்கு போகும். பிறகு அந்த காசெல்லாம் சேர்க்கப்பட்டு வேறொரு இடத்துக்கு போகும். கடைசியாக தான் வந்து இந்த பாதாள உலக குழுவினுடைய கைக்கு வந்து வரும். எனவே வந்து பெரிய ஒரு வலையமைப்பு ஒன்று இருக்குது. இந்த காசெல்லாம் வந்து இலங்கையில சேர்க்கப்பட்டு இலங்கையில விற்கப்படுற போதைப் பொருட்களுக்குரிய காசெல்லாம் சேர்க்கப்பட்டு திருப்பி அந்த காசெல்லாம் திருப்பி வெளிநாட்டுக்கு கொண்டு வரேன்னு சொன்னா அங்கேயும் ஒரு மணி லாண்டரிங் இருக்குது. எனவே மணி லாண்டரிங் என்று சொல்லப்படுற இந்த பிரச்சனை வந்து வெளிநாட்டில் இருக்கிற காசை வந்து இலங்கைக்கு கொண்டு வரது மட்டும் இல்லாமல் இலங்கையில சேர்க்கப்படுற காசை வந்து திருப்பி வெளிநாட்டுக்கு எடுக்கிறது வந்து இதுக்குள்ள அடங்குது. எனவே பல வழிகளில் செயல்பட்டிருக்கிறது இந்த மணி லாண்டரிங். இதுக்கு வந்து தனிய பாதாள உலக குழு ஆக்களால் வந்து செயல்பட முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து எல்லா நாட்டிலையும் வந்து சட்டபூர்வமாக செயல்பட முடியாது. அதுக்கு பயன்படுத்தப்பட்டவர்கள் தான் இந்த நடிகைகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது, இந்த மாடல் அழகிகள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதோட இந்த மிஸ் லங்கா என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கா தானே, இதோட சம்பந்தப்பட்ட மிஸ் லங்கா அவா பற்றின ஒரு சின்ன குழு ஒன்று தாரன். அதாவது கடந்த ஒரு 5-6 வருஷத்துக்குள்ள வந்த ஆள் இல்லை, புது ஆள் இல்லை, கொஞ்சம் பழைய ஆள் என்று சொல்லலாம். ஒரு 10 வருடங்கள் நாங்கள் கணக்கு போட்டு பார்க்கலாம். அப்ப வந்த ஒரு மிஸ் லங்கா அழகி தான் அவா. அவாவும் வந்து மோஸ்ட்லி ஸ்ரீலங்காலேயே இருக்கிற இல்லையாம். எப்போ பார்த்தாலும் துபாய் துபாய் என்று துபாயில தானாம் இருக்கிறான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே மிக முக்கியமான பாதாள உலக குழுக்கள், இந்த மாதிரியான நடிகைகள், மாடல் அழகிகள் எல்லாரும் சந்திக்கிற இடமாக இப்பொழுது துபாய் தான் இருக்கிறது. துபாயில இந்த ஒரு பார்ட்டி மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய பார்ட்டிகள் அரேஞ்ச் பண்ணப்பட்டதாகவும் அது எல்லாமே வந்து துபாயில நடந்திருக்கின்றதா நீங்க மறக்க முடியாத உண்மை. எனவே மிக விரைவில் இந்த நடிகைகளும் மாடல் அழகிகளும் சிக்கப்படுவார்கள். அதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்றா, இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற புதிய சிஐடி பிரிவு இருக்கு தானே, பிசிஐடி, இது வந்து ஒரு சாதாரண பிரிவே இல்லை. நன்கு திட்டமிடப்பட்டு தான் இந்த ஒரு பிரிவு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இலங்கையில வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டி இருக்கிறது. பெரும்பாலான சொத்துக்கள் வந்து இந்த மாதிரி தவறான முறையிலையும் போதைப் பொருட்களை வித்தும் உருவாக்கப்பட்ட சொத்துக்கள் என்றது இப்ப அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. எனவே நிறைய பேர்கிட்ட வந்து சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டியிருக்குது. எனவே அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிசிஐடி. எனவே இந்த பிசிஐடியினுடைய பணிகள் வந்து இன்னும் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இன்னும் யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட போகின்றார்கள், அவர்களுடைய எத்தனை கோடிக்கணக்கான சொத்துக்கள் எல்லாம் வந்து முடக்கப்பட போகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவேட்டை இருந்து கைப்பற்றப்படுற பணமே போதும் இலங்கையினுடைய கடனை அடைக்கிறதுக்கு. ஓம் தானே?